வடக்கு வள்ளியூர் சிறப்பு நிலை பேரூராட்சி பேருந்து நிலையம் முன்பு கடந்த 1974ஆம் ஆண்டு முன்னாள் முதல்வர் மற்றும் ஊரக உள்ளாட்சித்துறை அமைச்சர் சீபா ஆதித்தனார் அவர்கள் தலைமையில் முதன் முதலில் நிறுவப்பட்ட பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மற்றும் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் சிலைகளை பொதுமக்களுடைய கருத்துக்களை கேட்காமலும் அப்புறப்படுத்த நினைக்கும் வடக்கு வள்ளியூர் சிறப்பு நிலை பேரூராட்சியை கண்டித்து நிர்வாக அதிகாரி மற்றும் கண்டித்து இன்று வள்ளியூர் பகுதியிலிருந்து பல்வேறு சமுதாய மக்களும் பக்கத்து ஊரிலிருந்து பல்வேறு சமுதாய மக்களும் இன்று கலெக்டர் அலுவலகத்தில் வந்து மனு கொடுக்க வந்திருக்காங்க. இதை தேசிய முற்போக்கு திராவிட கழகம் சார்பில் மாவட்ட செயலாளர் விஜய் வேலாயுதம் நான் எனது சார்பில் மனு கொடுக்க வந்திருக்கேன். இதை வந்து வன்மையாக கண்டிக்கிறோம். எந்த பொதுமக்களுடைய கோரிக்கையிலும் கேட்காமல் அப்புறப்படுத்த நினைத்தால் மாபெரும் ஆர்ப்பாட்டம் செய்யவும் தயாராக இருக்கிறோம் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன்.
பஸ் ஸ்டாண்டு எக்ஸ்ட்ரா கடை கட்டியிருக்காங்க.
பஸ் நிலையத்தை வந்து விரிவுபடுத்தியிருக்காங்க. விரிவுபடுத்தும் போது அந்த சிலை வந்து இடையூறாக இருக்கின்றது. அது முன்னாடியே அவங்களுக்கு தெரியாம இருந்தது இல்லை. பஸ் நிலையம் அமைச்சு முடிச்ச பிறகு இடையூறாக இருக்குதுன்னு சொல்லி மாற்ற நினைக்காங்க. அதை வந்து நாங்க வன்மையாக கண்டிக்கிறோம்.
மக்களை வந்து பொருட்படுத்தாம நம்ம என்ன செஞ்சோம், நம்ம ஆட்சியில இருக்கோம்னு நினைக்காங்க.
ஒரு போட்டோ பெருசா மொத்தமா எல்லாரும் நின்னு எடுத்துட வேண்டியதானே.
பின்னாடி அப்படிலாம்.